omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக சுவைத்து வருகிறோம். திருவாசகத்தின் எட்டாவது பகுதியாகிய திருவம்மானையில் இன்று பத்தாவது பாடலை பாடவிருக்கிறோம். மாணிக்க வாசகப் பெருமான் சிவபிரானை தனது குரு, தனது தலைவன், தனது தாய், தந்தை, தத்துவன், தனது ஈசன் என எப்படியெல்லாம் சொல்லி எல்லாம் ஆன பரம்பொருளை பல்வேறு கோணங்களில் உருவகப்படுத்தி அவரது வீர தீர செயல்களை அந்தந்த நாட்களில் நடைபெறும் கேளிக்கை, விளையாட்டு, ஆன்மீக சம்பிரதாயங்கள், ஒழுக்க நெறிகள் ஆகியவற்றுடன் இணைத்து பதிகப் பாடலாக பாடியிருக்கிறார். அவ்வாறு அமைந்ததே அம்மானை பாடல். இன்றைக்கு அந்த பாடலில் ஒன்றை சிவசித்தர் தாமோதரன் ஐயா அவர்கள் பாட கேட்போமா?
விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனையாட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானா கண்ணார்கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க அம்மானாய் அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய் அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய் அண்ணாமலையானை பாடுதுங்க நம்மானாய் அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய்.
நண்பர்களே, இந்த இனிமையான பாடல் எவ்வளவு அருமையாக மகளிர் பாடுவதற்கு இசையாக இசைவாக தாளம் லயம் சுதியோடு இணைந்து இருக்கிறது பாருங்கள். இந்த பாடலுக்கான பதப்பொருளை பார்ப்போம். விண் ஆளும் விண்ணுலகத்தை ஆளுகின்ற தேவர்க்கும் மேலாய மேலாகிய வேதியனை அந்தணனாகிய இருப்பவனை மண்ணாளும் மண்ணுலகத்தை ஆளுகின்ற மன்னவர்க்கும் அரசர்களுக்கும் மாண்பு ஆகி நின்றானை மேன்மை தரும் பொருளாகி நின்றவனை தன்னார் குளிர்ச்சி பொருந்திய தமிழ் அளி அளிக்கும் தமிழை வளர்க்கின்ற தன்பாண்டி நாட்டானை குளிர்ச்சி பொருந்திய பாண்டி நாட்டை உடையவனும் பெண்ணாளும் பாகனை உமை நங்கை தங்கிய ஒரு பாகத்தை உடையவனை பேணு பெருந்துறையில் யாவரும் விரும்புகிற திருப்பெரும் துறையில் கண்ணார் அழகு பொருந்திய கழல் காட்டி தன் திருவடியை காட்டி நாயேனை ஆட்கொண்ட நாயேனை என்னை ஆட்கொண்ட அடிமை கொண்ட அண்ணாமலையானை திருவண்ணாமலையில் இருப்பவனும் ஆகிய இறைவனது புகழை அம்மானாய் அம்மானை பாட்டாக பாடுதும் பாடுவோமாக என்கிறார் இந்த பாடலில் மாணிக்கவாசகர். தமிழ் இனிமையுடையாதலின் தன்னார் தமிழ் என்கிறார். பாண்டி நாடு செழுமையுடைய ஆதலின் தன் பாண்டி நாடு என்று சொன்னார். தன் பாண்டி நாட்டை ஆண்டது உமாதேவி மதுரையில் பாண்டியனுக்கு மகனா மகளாய் பிறந்து தடாதகை என்னும் பெயருடன் ஆட்சி அரசாட்சி புரிந்து வந்தாள். அப்பொழுது திக்கு விஜயம் செய்ய வடக்கு நோக்கி புறப்பட்டாள். கைலைக்கு வந்து இறைவனை கண்டால் காணலும் தனக்கிருந்த மூன்று தனங்களில் ஒன்று மறையவே இவரே தன் நாயகர் என உணர்ந்து நாணம் கொண்டு மதுரைக்கு திரும்பினாள். இறைவனும் மதுரைக்கு வந்து அவளை மணந்து சோமசுந்தர பாண்டியனாய் செங்கோல் ஆட்சினான். இது திருவிளையாடற் புராணம். இவ்வாறு அரசனாயிருந்து ஆட்சி செய்து காட்டிய செயலை கருதியே முன்பு மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே என்று சொல்கிறார். இந்த பாடலில் எவ்வளவு அழகாக இறைவனது பெருமையை எடுத்து கூறியிருக்கிறார் பாருங்கள் மாணிக்க வாசகர் என்று கூறி, அடுத்த நாளில் அடுத்த அம்மானை பாடலில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam.